வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
திருச்செங்கோடு கைலாசநாதர் திருக்கோவில் சொக்கப்ப முதலியார் வளாகத்தில் நடைபெற்ற அறுபத்தி எட்டாம் ஆண்டு கண்ணகி விழா நிகழ்ச்சியில் இ ஆர் ஈஸ்வரன் எம்எல்ஏ அவர்கள் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தார். உடன் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இனி சுங்கச்சாவடிகளில் வாகனங்கள் பயணம் செய்யும் கிலோமீட்டர்களின் அடிப்படையில் ஃபாஸ்டேக் கட்டணம் வசூலிக்கப்பட உள்ளதாக தகவல். வாகனங்களின் எண்ணை துல்லியமாக பதிவு செய்ய சுங்கச்சாவடிகளில் நவீன ரக கேமராக்கள் பொருத்த மத்திய அரசு திட்டம். திருச்செங்கோடு ஒன்றியம் ஆண்டிபாளையம் ஊராட்சி காணியலாந்தோட்டம் பகுதியில் நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் நடைபெற்று வரும் சாலை பணிகளை இ ஆர் ஈஸ்வரன் எம்எல்ஏ அவர்கள் நேரில் ஆய்வு செய்தார். திருச்செங்கோடு நகராட்சி நான்காவது வார்டு எட்டிமடை புதூரில் தமிழ்நாடு மின்சார வாரியம் திருச்செங்கோடு கோட்டத்திற்குட்பட்ட கைலாசம்பாளையம் உதவி பொறியாளர் அலுவலக கட்டிட திறப்பு விழாவில் இ ஆர் ஈஸ்வரன் எம்எல்ஏ அவர்கள் கலந்து கொண்டு அலுவலகத்தை திறந்து வைத்தார். திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் திருச்செங்கோடு நகர காவல் நிலையத்திற்கு புதிதாக பொறுப்பேற்றுள்ள நகர காவல் ஆய்வாளர் வளர்மதி அவர்கள் இ ஆர் ஈஸ்வரன் எம்எல்ஏ அவர்களை மரியாதை நிமித்தமாக நேரில் சந்தித்தார். இந்தியா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உலகின் தலை சிறந்த மக்கள் தொகை நாடாக தொடரும் என ஐநா அறிக்கை வெளியிட்டுள்ளது. விருதுநகர் காரியாபட்டி அருகே பட்டாசு ஆலை வெடி விபத்தில் இரண்டு பெண்கள் உட்பட மூன்று தொழிலாளிகள் உயிரிழப்பு. சிக்கியுள்ள தொழிலாளர்களை மீட்கும் பணியில் தீயணைப்புத்துறை வீரர்கள் தீவிரம். பிரபல ஹோட்டல் முன்பதிவு நிறுவனமான ஓயோ தனது நிறுவனத்தின் பெயரை மாற்ற திட்டம். இதற்காக புதிய பெயரை பரிந்துரைக்கும் பொதுமக்களுக்கு ரூபாய் மூன்று லட்சம் பரிசு தொகை வழங்கப்படும் என அந்நிறுவனம் அறிவிப்பு. ஃபால்கன் ஒன்பது ராக்கெட்டில் திரவ ஆக்சிஜன் கசிவால் இந்திய விண்வெளி வீரர் சுபான்ஷு சுக்லா உள்பட நான்கு பேரின் விண்வெளி பயணம் மீண்டும் ஒத்திவைப்பு. நேற்றே விண்வெளிக்கு புறப்பட இருந்த நிலையில் மோசமான வானிலையால் பயணம் ஒத்திவைக்கப்பட்டிருந்தது. மீண்டும் இன்று காலை ஐந்து முப்பது மணிக்கு புறப்படுவதாக இருந்தது. சென்னையில் மின்சார வாகனங்களுக்கு சார்ஜிங் நிலையம் அமைக்க முதற்கட்டமாக ஒன்பது இடங்களை தேர்வு செய்துள்ளது மாநகராட்சி மற்றும் தமிழ்நாடு பசுமை எரிசக்தி கழகம். பெசன்ட் நகர், அம்பத்தூர், மெரினா, தியாகராய நகர், அண்ணா நகர், செம்மொழி பூங்கா, மயிலாப்பூர் ஆகிய இடங்கள் தேர்வு. சாத்தியக்கூறு ஆய்வுப் பணிகள் நிறைவு. விரைவில் பணிகள் தொடங்கப்பட உள்ளன.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.